வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு வீட்டிலேயே பனீர் செய்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் முதல்ல என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு 2 லிட்டர் பால் எடுத்து காய்க்க போகிறோம். முதல்ல ஒரு கொதி வர்ற வரைக்கும் அதை வந்து நம்ம கலக்கி விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா கீழே ஆடை வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் தீஞ்ச வாடை வரும், கலர் மாறி ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக லேயர் வரும். இந்த பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆடை கீழே பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால முதல் ஒரு கொதி பொங்கி வர்ற வரைக்கும் நம்ம வந்து அதை கலக்கி விட்டுட்டே இருக்கணும். அப்போ அடி பிடிக்காம நல்லா அருமையாக இருக்கும். இப்படி ஒரு கொதி வந்த உடனே சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு அந்த ஜூஸை நான் வடிகட்டி இதில் ஊற்ற போகிறேன். நம்ம எலுமிச்சம்பழ ஜூஸை ஊற்றின உடனே அந்த பால் வந்து நல்லா தெரிஞ்சு தண்ணி தனியாக பாலாடை தனியாக வந்துடும். இந்த மாதிரி தெரிஞ்சு வந்துடும். இதை நம்ம வந்து ஒரு ஸ்ட்ரெயினர்லேயோ ஒரு வடிகட்டிலேயோ ஊற்றி எடுத்தோன்னா தண்ணியெல்லாம் வெளியில் போயிட்டு நமக்கு அந்த பனீர் மட்டும் கிடைக்கும். இதில் வந்து ஆனால் நல்லா அந்த எலுமிச்சம்பழ வாசனை வரும். அதனால நல்லா பச்சை தண்ணி ஊற்றி கழுவி விட்டுக்கோங்க. அப்போ அந்த எலுமிச்சையோட ஸ்மெல்லு போயிடும். அது சுத்தமாக பிடிக்காதவங்க என்ன பண்ணலான்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வினிகர் ஊற்றலாம் எலுமிச்சம்பழ ஜூஸ்க்கு பதிலாக. அப்போனாலும் தெரிஞ்சு வரும், வேற எந்த ஒரு மனம் டேஸ்ட்டும் இருக்காது. எப்படி இருந்தாலும் இந்த பன்னீரை லேசாக கழுவிக்கோங்க. அப்போதான் அது வந்து குக்காக ஸ்டாப் ஆகும். ஆயிட்டு ஒரு மஸ்லின் துணியில நல்லா கட்டி இப்படி பைப்பில் ஒரு 2 மணி நேரம் தொங்க விட்டுருங்க. அப்போது தண்ணி எல்லாம் வடிஞ்சு நல்லா கட்டியாக பனீர் மட்டும் கிடைக்கும். இது வந்து நம்ம நிறைய ரெசிபியில் யூஸ் பண்ணலாம். ஸ்வீட்டுக்கோ அல்லைன்னா கறிக்கோ குருமாக்கோ முக்கால்வாசி நிறைய ஸ்வீட்டில் யூஸ் பண்ணலாம். அதே இது நீங்கள் நல்லா துணியில கட்டி இறுக்கி ஒரு பூரிக்கட்டையை வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்தீங்கன்னா நல்லா கட்டியாக ஒரு க்யூப் மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை சின்ன சின்னதாக பீஸ் கூட கட் பண்ணி குருமால சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா கை வச்சு பிணைஞ்சிங்கன்னா இன்னும் நல்லா சாஃப்டாக வந்துடும். எந்த ஸ்வீட்டுக்கும் யூஸ் பண்ணலாம். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணுங்கள், நிச்சயம் உங்களுக்கு பிடிக்கும். நன்றி.